ஹாய் ஆல், இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான Ragi Adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா நாலு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒன்பதுலேருந்து பத்து பூண்டு, சின்ன இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். அப்புறம் ராகி வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சி, பூண்டு, அப்புறம் வரமிளகாய் இது மூணுமே வந்துட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரொம்ப ஸ்மூத் பேஸ்ட்டாக இல்லாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ராகி மாவில் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க சீரகம், வெங்காயம், கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை அளவு வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இவ்வளோ தான் அளவு கிடையாது. நான் வந்து மல்லி இலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். அண்ட் நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த இஞ்சி, பூண்டு, மிளகாய் அது எல்லாத்தையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன் ரெண்டு கப் மாவுக்கு. நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்துட்டு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு வேணுமோ. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாவோட பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சப்பாத்தி மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதும், ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்கணும்னு காமிக்கிறேன். ஸோ இப்போது பார்த்தீங்கனாலே தெரியும் இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. ஸோ நீங்கள் கை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ராகி மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சது வந்து கையில் எடுத்துகிட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாகவே வந்து கடாயில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இல்லை வாழை இலையில் நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ரவுண்டாக பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து கடாயில் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப தின்னாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி நல்லா வந்து எல்லா சைடும் வந்து ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இதை சின்னதாக ஒரு ரவுண்டாக பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த மீடியம் சைஸ் அளவு போதும் அப்படிங்கிறதுனால. ஆயில் சேர்க்குறதுக்கும் கீ சேர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, என் நெய் சேர்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ நான் மேலே லைட்டாக வந்து நெய் விட்டுக்கிறேன். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்டவ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் இருக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஹையில் வைக்க வைக்காதீங்க, ஏன்னா வந்து கருகிடும். பட் ஆனால் உள்ளே வந்து வேகாது. Because வந்து நம்ம இது வந்து மாவு கொஞ்சம் திக்காக தான் போடுவோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோலியே வச்சு பண்ணுங்கள், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லேட் ஆகும், பட் ஆனால் வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக நல்லா ஃபுல்லாக வெந்திருக்கும். ஸோ இப்போ நான் ரெண்டு சைடும் வந்து நல்லா திருப்பி போட்டு நல்லாவே வந்து வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராகியில் பார்த்திங்கன்னா நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச் சோர்ஸ் ஆஃப் கால்சியம் இருக்குது. அண்ட் நிறைய பேருக்கு தெரியாத ஒன்று, இதில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்பவே நிறையா இருக்குது. ஸோ யங்காக இருக்கிறதுக்கு நிறையாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஆல்ரெடி வந்து coconut chutney ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், பட் அதை விட coconut chutney இன்னுமே நல்ல ஒரு குட் காம்பினேஷன்.
டேஸ்டியான coconut chutney எப்படி செய்யணுன்ட்டு ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபீஸ், கிராஃப்ட்ஸ் அண்ட் இன்னும் நிறைய ஹோம் டெக்கர் ஐடியாஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த Ragi Adai எப்படி இருக்குன்றதை செஞ்சு பார்த்துட்டும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.